எல்லாம் உள்ள ஓடுதா?
போடு போடு. முதலாவதாக பறவை சோழத்தந்தை, முதலாவதாக பறவை நகரத்தந்தை சோழமுத்து சேர்வு நினைவாக சின்ன வேலம்மாள் கல்லந்தரி தீபக். இரண்டாவதாக ஆண்டா கோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன் பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர். மூன்றாவதாக Kattumavadi Senthuran travels SMR Eswaran. பறவை நகரத்தந்தை சோழமுத்து சேர்வை அவர்களுடைய மாடு. நான்காவதாக டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக சீவலப்பேரி துர்காம்பிகா விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். எப்பா பைக் வாங்கப்பா, அப்பா பேச்சு குத்துற வாங்கப்பா முன்னாடி. உங்களுக்கு வீடியோக்கு மட்டும்தான் அனுமதி, நீங்க எல்லாரும் முன்னாடி வந்துடலாம். விநாயகா சிவனு அமுதம் கிரீஷு வேற நேசம் பண்ணி போட்டாங்கிற அப்புறம் அவ்வளவுதானே. முதலாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர் சாந்தா கோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன். இரண்டாவதாக பறவை நகரத்தந்தை சோனமுத்து சேர்வு நினைவாக சின்ன வேலம்மாள் கல்லந்தரி தீபக். தற்பொழுது முதலாவதாக Kattumavadi Senthuran travels SMR Eswaran. பறவை நகரத்தந்தை சோனமுத்து சேர்வை ஓட்டி வருகின்ற சாரதி மகாதேவன். இரண்டாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர் நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன் ஆண்டா கோட்டை. மூன்றாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகா. ஐயா நின்று போங்க. நான்காவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் பொய்யவையில் ஸ்ரீ முத்து கருப்பர். ஐந்தாவதாக SP Pattanam SMM Rafiq SRN கோ SPM Salam Kodivayal Rajapandi. ஆறாவதாக கல்லந்தரி தீபக் பறவை நகரத்தந்தை சோனமுத்து சேர்வு நினைவாக சின்ன வேலம்மாள். ஏழாவதாக இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆச்சாரி நினைவாக மாணிக்கராஜ் நாடியம் திருமுருகன். ஒன்றல்ல இரண்டல்ல 27 வண்டி ஒரே சுற்று பந்தயம். யாரும் போயிடாதீங்க. அடுத்து 51 வண்டி இருக்கு.
ஓகே.
அடுத்து 51 வண்டி 2 சுற்று பந்தயம் இருக்கு. யாரும் போயிடக்கூடாது, எல்லாரும் நின்றுக்க. முதலாவதாக கட்டுமாவடி செந்தூரான் டிராவல் SMR ஈஸ்வரன், பறவை நகரத்தந்தை சோனமுத்து சேர்வை.
ஆ இடம் கிடைச்ச பாருங்க.
இரண்டாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர், ஆண்டா கோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன். தற்பொழுது மூன்றாவதாக பொய்யை வயல் ஸ்ரீ முத்து கருப்பர் பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர்.
நல்லா வருது இடத்த மாடு.
நான்காவதாக சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகா விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார்.
விட்டுக்க விட்டுக்க, அதெல்லாம் கிடைச்சா நீ பாட்டுக்கு
ஐந்தாவதாக நாடியம் திருமுருகன் இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கராஜ். ஆறாவதாக SP Pattanam SMM Rafi SRN கோ SPM Salam. Kodivayal bus கிடக்கு கவனம், பஸ் கிடக்கு கவனம். மீண்டும் முதலாவதாக கட்டுமாவடி
போய்க்க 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 போடா.
சோனமுத்து சேர்வை அவர்களது.
ஏன் ஸ்லோ பண்ணா? பார்க்கலையா? ஆ
மீண்டும் முதலாவதாக கட்டுமாவடி செந்தூரான் டிராவல் SMR ஈஸ்வரன் பறவை நகர தந்தை ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர் தாண்டா கோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன். மூன்றாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகா. நான்காவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் பொய்யவையில் ஸ்ரீ முத்துக்கருப்பர்.
ஐயோ ஐயோ போய் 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 ஜூம் பண்ணிக்கிறேண்ணா. ஒரு மாதிரி தான் இருக்கு. ஹலோ போன என்ன ஆ ஐயா போகுது.
ஐயப்பன் பிள்ளை கருப்பையாவின் நினைவாக அசோக் பிரதர், ஆண்டா கோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன். மூன்றாவதாக சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகா விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். நான்காவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்து கருப்பர் பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாளத்தேவர். 27 வண்டியில 4 மாடு தனியா. ஐந்தாவதாக எஸ்பி பட்டணம், ஆறாவதாக இடையாத்தி மங்கலம், ஏழாவதாக பூக்கொள்ளை, எட்டாவதாக சிலாத்தனி. அக்கா நின்னுக்குங்க, நின்னுக்குங்க ஓரமா, யாரு போயிடக்கூடாது.
இன்சைடு பா,
அடுத்து 2 செட்டு பந்தயம் இருக்கு, 51 வண்டி இருக்கு.
இன்சைடு பா அவன்.
மீண்டும் முதலாவதாக Kattumavadi Senthuran travels SMR Eswaran.
Bro யாரும் பார்க்கவே மாட்டான்.
Madurai மாவட்டம் பறவை
ஆ இன்சைடு தான்.
நகரத்தந்தை சோனமுத்து சேர்வை. முன்னாடி போற கமிட்டி முன்னாடி வர்ற வண்டியில நல்லா ஒதுக்கிக்கிட்டே போங்க. வண்டி கிடக்கிற காரை எல்லாத்தையும் ஓரமா போட்டுக்க சொல்லுங்க, முன்னாடி போறவங்க சொல்லிக்கிட்டே போங்க. கொடமாடு Kattumavadi Senthuran travels SMR Eswaran, பறவை நகர தந்தை சோனமுத்து சேர்வை. இரண்டாவதாக ஆண்டா கோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன், பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர். மூன்றாவதாக சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகா விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். நான்காவதாக பொய்யவயல் திரு முத்து கருப்பர் பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாளத்தேவர். தற்பொழுது ஐந்தாவதாக SP Pattanam SMM Rafiq SRN கோ SPM Salam Mudivayal Rajapandi. சீவல பேரியா கட்டுமாவடியா? நல்லா தள்ளி வாங்க. சீவல பேரியா கட்டுமாவடியா? மகாதேவனா மறுகாலத்தலை முருகேசனா? சேதுபதியா கொட்டக்குடி ஆனந்தனா?
எங்க பாப்போம்? கொடிக்கு 3000, கொடிக்கு 3000, கொடிக்கு 3000. மகாதேவனா மறுகால் தலை முருகேசனா? ஏறிக்க பாப்பா. மாடு சமங்கட்டி கிடக்கையில தண்டியில் இருந்து கையா சாரதி பின் சாரதி. மீண்டும் முதலாவதாக கட்டுமாவடி செந்தூரான் டிராவல் SMR ஈஸ்வரன், பறவை நகரத்தந்தை சோனமுத்து சேர்வை. இரண்டாவதாக சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகா விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். மூன்றாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாளத்தேவர் பொய்யவையில் ஸ்ரீ முத்து கருப்பர். நான்காவதாக ஆண்டாகோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன், பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர். வீடியோ சைடுல கவனமியா. கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு. மீண்டும் முதலாவதாக கட்டுமாவடி பறவை, இரண்டாவதாக விராமதி சீவலப்பேரி, மூன்றாவதாக பொன்பேத்தி பொய்கை வயல், நான்காவதாக பூந்தோட்டம் ஆண்டா கோட்டை, ஐந்தாவதாக SP பட்டணம், ஆறாவதாக பூக்கொள்ளை, ஏழாவதாக இடையாத்தி மங்கலம். 27 வண்டிகள் நடைபெறுகிற நடுமாட்டில 7 பரிசு, ஒரே செட்டு பந்தயம். அடுத்து சின்ன மாடு 51 வண்டி இருக்கு. எல்லாரும் நின்னுக்கங்க, யாரும் போயிடக்கூடாது. மீண்டும் முதலாவதாக Kattumavadi Senthuran travels SMR Eswaran, பறவை நகர தந்தை சோனமுத்து சேர்வை அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக சீவலப்பேரி துர்காம்பிகா, விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். மூன்றாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர், பொய்கை வயல் ஸ்ரீ முத்து கருப்பர். தற்பொழுது நான்காவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர், ஆண்டாகோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன். ஐந்தாவதாக இடையாத்தி மங்கலம். சொல்லிட்டாப்புல பேக்கரிட்ட. ஐந்தாவதாக நாடியம் திருமுருகன், இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆச்சாரி நினைவாக மாணிக்கராஜ்.
புதுமாடா.
மீண்டும் முதலாவதாக கட்டுமாவடி செந்தூரான் டிராவல் SMR ஈஸ்வரன், பறவை நகரத்தந்தை சோனமுத்து சேர்வை அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகா விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். மூன்றாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் பொய்யை வயல் ஸ்ரீ முத்து கருப்பர். நான்காவதாக ஆண்டாகோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன், பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர்.
ஐந்தாவதாக இடையாத்தி மங்கலம் ராஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கராஜ் நாடியம் திருமுருகன். ஆறாவதாக மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ் நாட்டாணி சூர்யா பிரதர். 27 வண்டி ஒரே சுற்று பந்தயம், 7 பரிசு. அடுத்து 51 வண்டி இருக்கு, யாரு போயிடாதீங்க. 2 செட்டு பந்தயம். வணக்கம் முருகன் சேர்வை. மீண்டும் முதலாவதாக கட்டுமாவடி செந்து, இரண்டாவதாக சீவலப்பேரி. பொறுமை போட்டு 3 வண்டி போதும். அப்படியே சுத்திட்டு போயிடலாம் முன்னாடி, அப்படியே போ முன்னாடி.
ஏ எங்க வீட்டுக்கா? ஆ ஏ பேக்கு மாதிரி தெரியுறாங்களா? ஐயா பேக்கு மாதிரி தெரியுறாங்களா? தினேசன் போல அதிகமே ட்ரோன் ஓட்டல இறங்குற பழக்கமே கிடையாதா?
ஏய் மூக்கத்தை அப்படி பிடிக்காதடா.
நல்லா தான் போயிட்டுருக்கு இது வரையும்.
எங்கடா வாடா. காயம் காயம் போவான். ஏன்டா போடா, காயம் போடா. டேய் டேய் இங்கே பாருங்க நானே தண்ணி போகல.
மெதுவா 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 மெதுவா. இல்லை இல்லை, எத்தனை காலி பண்ணலாம்? எத்தனை காலி பண்ணலாம்? டாட்டாசிலா? ஆமாம், முகத்தடி தான். ஏன் ஓட்டுறாளோ? போதுமா? அது இதில் போய்
கட்டுமாவடி செந்தூரான் டிராவல்ஸா சீவலப்பேரி துர்காம்பிகாவா?
போ போ போ, நீ போ.
எங்க மகாதேவனா மருகால் தலை முருகேசனா? நீண்ட நெடிய போராட்டம்.
உள்ள புந்துடா. வேணாம் வேணாம்.
கட்டுமாவடி செந்தூரான் டிராவல்ஸா பறவை நகரத்தந்தை சோனமுத்து சேர்வை. எங்க பாப்ப சீவலப்பேரியா கட்டுமாவடியா? கட்டுமாவடியா சீவலப்பேரியா? ஆனால் பிறகு
இல்ல இல்ல இல்ல, இங்க பாரு,
சும்மா கட்டுனா
அப்புறம் வராம இருந்தா என்ன பண்ணுவா?
இதாயா ஓட்டு. அண்ணே கார் கிடக்குனே கவனம் முருகேசனே கார் கிடக்கு. கட்டுமாவடியா சீவலப்பேரியா? மருகால் முருகேசனா மகாதேவனா? ஆனால் பறக்குது.
ரெண்டு சாப்பிடுறதுக்கா?
ராமதி தைர நாயகி கருப்பையா கோணாரா? பறவை நகரச்சந்தை
ஏ பாத்து எங்க
அவசரமான ரோடு ஈசிஆர் சாலை எவ்வளவு வேணாலும் குதிச்சு ஓட்டிக்கிறீங்க. எங்க பாப்ப கட்டுமாவடியா? காரு கிடக்கு, வண்டி கிடக்கு, கவனம்.
ஆடு ஏறு.
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகா விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார்.
ஏறு ஏறு ஏறு.
இரண்டாவதாக பறவை நகரத்தந்தை சோனமுத்து சேர்வை Kattumavadi Senthuran travel SMR Eswaran.
எவ்வளோ நேரம்? ஹே
மூன்றாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள. அண்ணே ரெண்டாம் ஆண்டுக்கு பின்னாடி ஒரு பைக்கு என்னண்ணே வேணும்? என்ன 7 பரிசு வச்சிருக்காங்கல்ல, உங்களுக்கு மனசாட்சி இருக்கா? 7 பரிசு வச்சிருக்காங்கல்ல, எதுக்கே வர்றீங்க அந்த பைக்கு? எதுக்கு தான் அப்புறம் கமிட்டி நீங்க எதுக்கே பேச்சு வாங்கி குடிக்கிறீங்க? ஒரு பைக்கு கண்ட்ரோல் பண்ண முடியல, ஒரு டிராபிக் கிளியர் பண்ண முடியல, எதுக்கு பேச்சு வாங்குறீங்க? 7 பரிசு வச்சிருக்கு, 2 மாட்டுக்கு முன்னாடி 40 பைக்கு போடுறீங்க. மீண்டும் முதலாவதாக சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகா விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். இரண்டாவதாக பறவை நகரத்தந்தை சோனமுத்து சேர்வை Kattumavadi Senthuran travel SMR Eswaran.
எதுவுமா என்ன அது?
மூன்றாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் பொய்கை வயல் ஸ்ரீ முத்து கருப்பர்.
ஆ போ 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 போ. அவனை விடலாம் வேணாம்டா, போடா. ஏன்டா விட்றா?
ஒண்ணு எல்லாம் கிடைக்கும்.
காமிச்சிட்டு போயிருவோம் பாப்பா. அப்புறம் போட்டி
அதெல்லாம் ஒன்று போடி, அங்கே ஒன்றும் இல்லை. முத முறை தமிழ்லாம் எடுக்கணும், போடா. ஏன்டா தனியாக வந்துக்கிட்டு இருக்கு மாடை, என்னடா போட்டியா அது?
இப்பயே ஃபஸ்ட்டு எல்கேல விடும் போது 3 5 மாடு ஒன்றா வர தமிழ் அதை வைக்க தெரியாது. சூப்பராக வந்துச்சு.
போடா போடா, நீ போடா.
பின்னால் மாடை காமிச்சிட்டு போயிடுமாடா கொஞ்சமா. ஏண்டா பின்னால் வர மாடை காமிச்சிட்டு போயிடுவோம்ப்பா.
ஆ நிப்பாட்டு பாய்.
ம் போ.
நான்காவதாக ஆண்டா கோட்டை திருச்சாலத்தூர் ராஜேந்திரன் பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர். போதும். டிரைவர் நமக்கு இங்க இருந்து போய் எல்கை தாண்டாம ஸ்டேஜுக்கு முன்னாடி நிப்பாட்டி, ஸ்டேஜுக்கு முன்னாடி கொண்டு நல்லா உள்ள ரைட்ல ஏத்தி நிப்பாட்டி வச்சிரு.
ப்ளீஸ் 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 ப்ளீஸ். ஆ
மீண்டும் முதலாவதாக சீவலப்பேரி திருநெல்வேலி மாவட்டம் டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகா விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் அவர்களுடைய மாள்.
போ, சைடில் வை. அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ,
ஓட்டி வருகின்ற ஜாரதி மறுகால் தலை முருகேசன் கொட்டகுடி ஆனந்தன்.
அப்படியே போடா.
இரண்டாவதாக கட்டுமாவடி செந்தூரான் டிராவல் SMR ஈஸ்வரன் பறவை நகரத்தந்தை சோனமுத்து சேர்வை.
அவன் மாட சொல்லுவாடா. அது ஏற்றமும் சொல்லிடுவாங்கடா.
ஓட்டி வருகின்ற சாரதி மகாதேவன் சேதுபதி கார்போட்டும். மூன்றாவதாக பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர் பொய்கை வயல் ஸ்ரீ முத்தை கருப்பர் பசு கிடக்கு. ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டார். நான்காவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர் ஆண்டா கோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன். முதமாடு சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகாவா கட்டுமாவடியா?
வைடா வைடா, சென்டர் வைடா.
கட்டுமாவடியா சீவலப்பேரி ரெண்டு பேரும் வண்டியில இருக்கு. மாடு அடைச்சுக்க ரெண்டு பேரும் வண்டியில இருக்கீங்க. அடைச்சுக்காம மாடு ஓட்டுங்க. வண்டியில ஏறிக்கப்பா ஆனந்தனே, வண்டியில ஏறிக்க. ஆனந்தனே வண்டியில ஏறிக்க. மாடு அடைச்சுன்னா அறிவிக்க மாட்டேன், எல்லாரும் பாத்துக்கிட்டு இருக்கிறா. வண்டியில ஏறிக்க. மாடு மாடு சம கட்டாலும் வண்டியில இருக்கணும். மீண்டும் முதலாவதாக சீவலப்பேரி, இரண்டாவதாக கட்டுமாவடி. மாடு அடைச்சின்னா யாரா இருந்தாலும் பரிசு அறிவிக்க மாட்டாங்க, பரிசும் கொடுக்க மாட்டான். ஈஸியா ரோட்ல நல்லா ஓட்டிக்கிறீங்க எல்லாரும்.
யாரா காலை வாங்காத.
மீண்டும் முதலாவதாக சீவலப்பேரி, இரண்டாவதாக கட்டுமாவடி. எவ்வளவு வேணாலும் பெருசு ஓட்டிக்கங்க. வாங்கப்பா, வீடியோ நல்லா தள்ளி வாங்க, மாடு ஓட்டுறாங்க, வீடியோ தள்ளி வாங்க. முதமாடு சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகா விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் அவர்களுடைய மாடு.
யார் எடுக்க சொன்னாங்க கேட்டு விடு. யார் எடுக்க சொன்னாங்க கேட்டு விடு. கத்திட்டாருடா.
இரண்டாவதாக பறவை நகரத்தந்தை சோனமுத்து சேர்வை கட்டுமாவடி செந்தூரான் டிராவல் SMR ஈஸ்வரன். 1 2 மாடு தனியா. புறமாடு சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகா விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். இரண்டாவதாக கட்டுமாவடி செந்தூரான் டிராவல் SMR ஈஸ்வரன் பறவை நகரத்தந்தை சோனமுத்து சேர்வை. மூன்றாவதாக பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாளத்தேவர் பொய்யவையல் முத்துக்கருப்பர். மீண்டும் முதலாவதாக சீவலப்பேரி, இரண்டாவதாக திருப்ப. மாடு வரசு மட்டும் ஓட்டிக்கங்க, மாடு வரசு மட்டும் ஓட்டிக்கங்க. மீண்டும் முதலாவதாக சீவலப்பேரி விராமதி, இரண்டாவதாக பறவை நகரத்தந்தை கட்டுமாவடி. முதமாடு விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார், சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகா. இரண்டாவதாக கட்டுமாவடி செந்தூரா டிராவல் SMR ஈஸ்வரன், பறவை நகரத்தந்தை சோனமுத்து சேர்வை. 1 2 மாடு தனியா. முதமாடு சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகா விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். இரண்டாவதாக கட்டுமாவடி செந்தூரான் டிராவல் SMR ஈஸ்வரன், பறவை நகரத்தந்தை சோனமுத்து சேர்வை. ரெண்டு பேரும் வண்டியில இருக்க, ரெண்டு பேரும் வண்டியில இருக்க. இன்னும் அறிவிக்க மாட்டேன், இன்னும் மாடு அறிவிக்க மாட்டேன், பரிசு அறிவிக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். இன்னும் எதையுமே அறிவிக்க மாட்டேன், மாடு அறிவிக்க முடியாது, பரிசு அறிவிக்க மாட்டேன். எத்தனை நேரம் ரிசல்ட் கூட சொல்றீங்க? எத்தனை நேரம் மாடு ஓட்டுறீங்க நீங்க? பரிசு அறிவிக்க மாட்டேன், இல்ல ரெண்டு பேரும் பரிசு அறிவிக்க மாட்டேன். மீண்டும் முதலாவதாக அப்பா வெளியால் யாரும் பேசாதீங்க, நாங்க பேசிக்கிறோம். யாரும் பேசாதீங்க, யாரும் எதுவும் சொல்லாதீங்க, நாங்க பேசிக்கிறோம். ஓட்டணுமா? யாரும் மாடு ஓட்டட்டும், கார் போடணும். முதலாவதாக இன்னி வந்து சரியா இல்ல, இது பரிசு ரெண்டு பேருக்குமே அறிவிக்க மாட்டேன், பேசிட்டு வாங்கிக்கணும்.
தெரியும் எனக்கு நல்லா வருது போட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க.
முதலாவதாக விராமதி தையல்.
இரண்டாவதாக கட்டுமாவடி செந்தூரான் டிராவல் SMR ஈஸ்வரன், பறவை நகரத்தந்தை சோனமுத்து சேர்வை. தள்ளிக்கங்க. 1 2 மாடு தனியா. முதலாவதாக சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகா, விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். இரண்டாவதாக கட்டுமாவடி செந்தூரன் டிராவல் SMR ஈஸ்வரன். 1 2 மாடு தனியா. சீவலப்பேரியா கட்டுமாவடியா? கட்டுமாவடியா சீவலப்பேரியா? ரெண்டு பேரும் வண்டியில இருக்கீங்க. கட்டுமாவடியா சீவலப்பேரியா? மீண்டும் முதலாவதாக சீவலப்பேரி விராமதி, இரண்டாவதாக கட்டுமாவடி.
ஆடுறா, ஆடி ஆடி ஆடி.
கட்டுமாவடி சீவலப்பேரியா? நீண்ட நெடிய பிறகு முதலாவதாக கட்டுமாவடி செந்தூரான் டிராவல் SMR ஈஸ்வரன், பறவை நகரத்தந்தை சோனமுத்து சேர்வை. இரண்டாவதாக சீவலப்பேரி. அப்படியே ஓடுங்க, சொல்றேன்.
ஏ அண்ணே, வா, நிப்பா, நீ ஏன்டா ஏன்டா?
அவங்க பேசிக்கிறவா, நீங்க போங்க. எல்லாம் பாத்துக்கிட்டு தானே வர்றாங்க, அவங்க பேசிக்கிறவா.
யாரும் பேசக்கூடாது. எல்லாரும் கமிட்டிக்கு வாங்க. எல்லாம் வெளியே மாடு 7 மாடு வருது. 7 மாடு இருக்கு, 7 மாடு வருது. எல்லாம் விடுங்க.